பேட்டரி இருக்கா? வேற பேட்டரி வேற இருக்கா?
உரிமைக்காய் போராட எனக்குள் பேசுது, பகுத்தறிவாய் பேசுது.
புதுசான போட்டாச்சு.
உரிமைக்காய் போராட எனக்குள் பேசுது, பகுத்தறிவாய் பேசுது. சோர்வாய் உடைகையில் தன்னம்பிக்கையாய் பேசுது, தகவலாய் பேசுது. தன்னம்பிக்கையாய் பேசுது, தகவலாய் பேசுது. மனநிலை மாற்ற மன உருவாய் பேசுது, மனநிலை மாற்ற மன உருவாய் பேசுது. ஆசானாய் பேசுது, அறிவுக்கடலாய் ஆக்குது. ஆசானாய் பேசுது, அறிவுக்கடலாய் ஆக்குது. மொழி இலக்கணம் தாண்டி வாழ்விலக்கணம் பாடுது. மொழி இலக்கணம் தாண்டி வாழ்விலக்கணம் பாடுது, வண்ணமயமாக்குது. அனுபவமாய் கூறுது, காவியமாய் வாழுது. அனுபவமாய் கூறுது, காவியமாய் வாழுது. வாழ்க்கை எனும் நான்கெழுத்து புத்தகம் எனும் ஐந்தெழுத்தால் வளமை எனும் மூன்றெழுத்தாய் ஆகுது. வாழ்க்கை எனும் நான்கெழுத்து புத்தகம் எனும் ஐந்தெழுத்தால் வளமை எனும் மூன்றெழுத்தாய் ஆகுது. நன்றி.